ஹலோ குட்டீஸ்களா, வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் ஒன்றில் உள்ள புக் பேக் எக்ஸசைஸ்க்குள்ள ஆன்சர்லாம் எப்படி எழுதுறது, என்னென்ன ஆன்சர் அப்படிங்கிறத நான் சொல்ல போகிறேன். நீங்கள் அதை கவனித்து அதை திரும்ப நீங்கள் எழுதி பார்த்து உங்கள் உங்கள் புக்கில் எழுதி பார்த்து படிக்கணும். சரியா? போகலாமா? பாடத்துக்குள்ளே போகலாமா? பக்கம் மூன்று, மதிப்பீடு. படிப்போம், சிந்திப்போம், எழுதுவோம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. களை இச்சொல்லில் உணர்த்தும் சரியான பொருள் கரும்பு. மற்ற மூணு ஆன்சரும் பொரு பொருந்தாது. களை அப்படிங்கிற வார்த்தைக்கு சரியான பொருள் கரும்பு. அடுத்து ரெண்டாவது, கனி இடை. இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கனி கூட்டல் இடை. ஈ தான் ஆன்சர். அடுத்து மூணாவது, பனி கூட்டல் மலர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பனிமலர். அடுத்து கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. களை இடை, அதை பிரித்தா களை கூட்டல் இடை. என் உயிர், என் கூட்டல் உயிர். அடுத்து பெட்டியில் உள்ள சொற்களை பொருத்தி மகிழ்க. பால், பால் எது தருது? பசு. இளநீர் அப்படின்னா இளநீர் எதுலேருந்து கிடைக்குதுன்னா தென்னை மரத்துலேருந்து, அதனால் தென்னை அப்படின்னு எழுதணும். சாறு கரும்பு, பாகு வெல்லம். அடுத்த பயிற்சி வந்து இந்த பாடலில் வரும் ஒரே ஓசையுடைய சொற்களை எடுத்து எழுதுக. ஒரே ஓசை அப்படின்னா ஒத்த ஓசை அப்படின்னா வாழ்க, வளர்க, ஓங்குக, புகழ்க, அந்த கா காவா வரும், அதுதான் ஒத்த ஓசையுடைய சொற்கள். அதுபோல் நம்ம பாடப்பகுதியில் உள்ள பாடலில் ஒத்த ஓசையுடைய சொற்கள் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா கனி இடை, களை இடை, பாகிடை, இதெல்லாம் டை டை அப்படிங்கிற ஓசையில் முடியுது. அடுத்து பார்த்திங்கன்னா பாலும், தேனும், நீரும், சுவையும், இந்த வார்த்தைகள் தான் ஒரே ஓசையுடைய எழுத்துக்கள், வார்த்தைகள். அடுத்தது வந்து பாடலில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் உள்ள சொற்களை எடுத்து எழுதுக. கனி இடை, பனிமலர், நனிபசு, இனி என, எனினும்.
இதில் எல்லாமே பார்த்திங்கன்னா ரெண்டாவது எழுத்து பூரா நீ நீயா வந்திருக்கு. அடுத்தது பாடலில் வரும் வருணனை சொற்களை எடுத்து எழுதுக. வருணனை அப்படின்னா உன்னை வந்து புகழ்ந்து வர்ணித்து சொல்கிறது. கனி, களை, தேன், பாகு, நனிபசு, பால், தென்னை, குளிர் இளநீர், இதெல்லாம் வந்து வருணனை சொற்கள். அடுத்து வினா விடைகள்லாம் வந்து நீங்களாக படிச்சுக்கோங்க. இது ரொம்ப இதில் வந்து சொல்ல முடியாதுல்ல, அதனால் நான் வந்து ஒன் வேர்ட்ஸ்க்கு மட்டும்தான் ஆன்சர் சொல்கிறேன். அடுத்து பக்கம் எட்டு, படிப்போம் சிந்திப்போம் எழுதுவோம். சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. நற்றமிழ் இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்மை கூட்டல் தமிழ். உலகம் என்னும் பொருளை குறிக்காத சொல் வானம். அறிவு கூட்டல் ஆயுதம் என்னை சேர் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அறிவாயுதம். அறிவாயுதம் ஆ ஆன்சர். புகழ் இச்சொல்லின் எதிர்ச்சொல் இகழ். வெளிச்சம் இச்சொல்லை குறிக்காத சொல் இருள். அடுத்து பிரித்து எழுதுக. கீழ்காணும் சொற்களை பிரித்து எழுதுக. செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். கவியரங்கம் கவி கூட்டல் அரங்கம். அடுத்து சின்ன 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 கேள்வியாக இருக்கிறதுனால அதுக்கு ஆன்சர் சொல்கிறேன், அதையும் கவனிச்சுக்கோங்க. வினாக்களுக்கு விடையளிக்க. அறிவால் உயர்ந்தவர்களாக இன்சுவை யார் யாரை குறிப்பிடுகிறார்? Doctor Abdul Kalam, Thomas Alva Edison. பண்பால் சிறந்தவர்களாக மதியொலி எவரையெல்லாம் குறிப்பிடுகிறார்? புத்தர், திருவள்ளுவர். உயிர்காக்கும் நெல்லிக்கனியை யார் யாருக்கு கொடுத்தார்? அதியமான் ஔவைக்கு கொடுத்தார். அடுத்து நடுவர் தீர்ப்பு கூறிய தீர்ப்பு வந்து நீங்கள் தான் சொந்த நடையில் நீங்களாக எழுதிக்கிறணும். அடுத்து ஐம்பொறிகளுள் ஒன்று கொடுக்கப்பட்டுள்ளது, மற்ற நான்கையும் எழுதுக. ஐம்பொறிகள் நம் உடலில் உள்ள ஐம்பொறிகள்: கண், காது, வாய், மூக்கு, மெய், அதாவது உடல். அடுத்து தமிழை சிறப்பிக்கும் பெயர்களை பாடப்பகுதியிலிருந்து எடுத்து எழுதுக. தமிழ், செந்தமிழ், முத்தமிழ், நற்றமிழ், நறுந்தேன்.
அடுத்து பக்கம் பதினான்கு மதிப்பீடு. சரியான சொல்லை தெரிவு செய்து எழுதுக. நம் முன்னோர்கள் ஒரு சொல்லை சொல்லியவாறே நாமும் சொல்வது மரபு. யானை பிளிரும், யானை பிளிரும். ஆந்தை அலறும் என்பது ஒளிமரபு. புலியின் இளமை பெயர் புலிப்பரல். பூ பறித்தாள் என்பது வினை மரபு. அடுத்து ஒளி மரபுகளை பொறுத்துக. நான் வந்து இங்கே நம்பர் மட்டும் கொடுத்துருக்கேன், ஆனால் நீங்கள் வந்து நேர நேரம் எடுத்து எழுதணும். நான் ஆன்சர் சொல்கிறேன், அதை நீங்கள் பக்கத்துலேயே கூட நேரம் எடுத்து எழுதலாம். சிங்கம் முழங்கும், அணில் கீச்சிடும், மயில் அகவும், குயில் கூவும், குரங்கு அளப்பும். இதை நேர நேரம் எடுத்து எழுதிடணும். அடுத்து உயிரினங்களின் படங்களுக்கு உரிய ஒளிமரபை வட்டமிடுக. அது படத்திலேயே மயில் படமும் கொடுத்துருக்காங்க, வேர்ட்ஸ்லையும் எழுதியிருக்காங்க. மயில் அகவும், கிளி பேசும், குரங்கு அளப்பும், ஆடு கத்தும், குயில் கூவும், யானை பிளிரும். அடுத்து வினை மரபுகளை பொறுத்துக. வினை அப்படின்னா செயல். இப்போ இதை வந்து பொருத்தும்போது நேர நேரம் இதை எடுத்து எழுதணும். நீர் குடித்தான், முறுக்கு தின்றான், உணவு உண்டான், அம்பு எய்தான், பூ பறித்தாள். அடுத்து ஒளிமரபு சொற்களை எழுதுக. மொத படம் வந்து பூனை. பூனை சீரும், எலி கீச்சிடும், சேவல் கூவும், காகம் கரையும், நாய் குரைக்கும், வண்டு முரளும். பக்கம் பதினெட்டு. பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க. அந்த பத்தியை ஒன்றுக்கு ரெண்டு தடவை மூணு தடவை நல்லா வாசிக்கணும். வாசித்தாதான் அந்த கீழே கொடுத்துருக்க வினாக்களுக்கு விடை கூற முடியும். தமிழ் என்னும் சொல்லின் பொருள் இனிமை. இனிமை தமிழ் சென்டென்ஸாக எழுதணும். தமிழ் என்னும் சொல்லின் பொருள் இனிமை ஆகும். உறவினர் என்னும் பொருள் தரும் சொல்லை பத்தியிலிருந்து எடுத்து எழுதுக. இப்போ உறவினர் அப்படின்னா கேளிர்.
ரெண்டாவது கேள்விக்கு ஆன்சர் கேளீர். தமிழ் மொழியில் என்னென்ன இலக்கண பிரிவுகள் உள்ளன? தமிழ் மொழியில் உள்ள இலக்கணத்தை ஐந்து வகையாக பிரிக்கிறாங்க. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி. தமிழ் பண்பாடு உலகுக்கு உணர்த்திய உயரிய தத்துவம் யாது அப்படின்னா யாதும் ஊரே யாவரும் கேளீர். பிரித்து எழுதுக. தமிழ் இலக்கணம், தமிழ் கூட்டல் இலக்கணம். அடுத்த பயிற்சியை பாருங்க. ஒரு எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க. அதுபோல் ஆங்கில வார்த்தைகளை வந்து தமிழ் வார்த்தையாக மாற்றணும், செந்தமிழில் மாற்றணும். ஹேண்ட் ரைட்டிங் காம்பி காம்படிஷனில் எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைத்தது. அதுக்கு ஆன்சர் பாருங்கள். கையெழுத்து போட்டியில் எனக்கு முதற் பரிசு கிடைத்தது. ஃபர்ஸ்ட் பீரியட் தமிழ் கிளாஸ் நடந்தது. ஃபர்ஸ்ட் அப்படின்னா முதல், பீரியட்னா பாட வேலை, தமிழ் கிளாஸ்ங்கிறது வந்து வகுப்பு, தமிழ் வகுப்பு நடந்தது. முதல் பாட வேலை தமிழ் வகுப்பு நடந்தது. நான் டிராயிங் நோட்டில் உள்ள பிக்சருக்கு கலர் கொடுத்தேன். நான் ஓவிய ஏட்டில் உள்ள ப படத்திற்கு வண்ணம் கொடுத்தேன். டிராயிங் நோட்னா ஓவிய ஏடு, பிக்சர்னா படம், கலர்னா வண்ணம். இப்போ இது மாதிரி தமிழ் வார்த்தைகள் செந்தமிழில் மொழிபெயர்த்து எழுதணும். அடுத்து பொருத்தமான சொற்களால் பாடலை நிறைவு செய்க. இது மாணவர்களை குறித்து உங்களுக்காக உள்ள இந்த வார்த்தைகள் பாடலாக கொடுத்துருக்காங்க. கல்வி உடையவன் மாணவன், கல்லாமையற்றவன் மாணவன், பொறுமை கற்பவன் மாணவன், பொறாமை தவிர்ப்பவன் மாணவன், பயிற்சி பெறுபவன் மாணவன், முயற்சி செய்பவன் மாணவன், உண்மை பேசுபவன் மாணவன், ஊக்கம் கொள்பவன் மாணவன். இதெல்லாமே எடுத்து எழுதிடணும். எல்லாத்துக்கும் ஆன்சர் மேலே கொடுத்துருக்காங்க. அது சரியானது எது எடுத்து அப்படிங்கிறத எடுத்து இங்கே எழுதி ஃபில் பண்ணணும். அடுத்து மொழியோடு விளையாடு பக்கம் பத்தொன்பது. பாரதிதாசன் பாடலில் வரும் வருணனை சொற்களை எடுத்து எழுதுக. பனிமலர், நனிப்பசு, பாகிடை, குளிர் இளநீர், கனியிடை, கழையிடை. இதெல்லாம் வந்து வருணனை சொற்கள். வர்ணனை அப்படின்னா ஒன்றை வர்ணித்து மிகைப்படுத்தி சொல்வது தான் வர்ணனை. அடுத்து குறுக்கெழுத்து புதிரில் உள்ள வினாக்களுக்கு சிந்தித்து சரியான விடையை கண்டுபிடி. அது எல்லாமே நான் அந்த கட்டத்தில் நிரப்பியிருக்கேன். நீங்கள் கேள்வியை படித்து அது கீழிருந்து மேலா, மேலிருந்து கீழா, இடமிருந்து வலமாங்கிறத பார்த்து நீங்கள் அதை எடுத்து எழுதணும்.
அடுத்து கீழே உள்ள குறிப்புகள்லாம் வந்து ஈஸியானது தான், அதை நீங்களே எழுதிக்கலாம். நிறைய எழுதுறதுக்கு வந்து சில இதுகள்லாம் எழுத இதாதனால சில சில வினாக்களுக்கு, பெரிய வினாக்களுக்கெல்லாம் நான் ஆன்சர் சொல்லலை. மற்றதெல்லாம் பெரும்பாலும் நான் சொல்லிட்டேன். இதை எழுதி நீங்கள் புஸ்தகத்தில் எழுதி படிக்கணும்ப்பா. நன்றி.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காமல் யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிடுங்க. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணிடுங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிடுங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பீங்க.